Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் பவர் ட்ராக் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பவர் ட்ராக்ல யூரோ 47 மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய HP 47 HP வந்து வருங்க. மாடல் 2021 மாடல் வண்டி. 1015 மணி நேரம் பார்த்தீங்கன்னா வண்டி வந்து ஓடி இருக்கு. ஓனர் 2 ஓனர். வண்டியுடைய ஆப்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து டபுள் கிளச் ஆப்ஷன் வந்து வருங்க. மற்றும் பவர் ஸ்டேரிங் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். வண்டியுடைய இன்சூரன்ஸ் வந்து லைவ்ல தாங்க இருக்குது. எஃப்சியும் வந்து கரண்ட்டில் தாங்க இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது மற்றும் ஊக்கு பெட்டு வந்து அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் வண்டியுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்க்க போகும்போது front and rear both tyre average வந்து ஒரு 90% கண்டிஷன் வந்து இருக்குங்க. 4 டயருமே வந்து தெளிவான கண்டிஷனில் வந்து உள்ள டயர் தான். பவர் ட்ராக்ல யூரோ 47 47 HP வண்டி 2021 மாடலுங்க. இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 4,85,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 4,85,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் விழுப்புரம் மாவட்டத்தில் திருவாமாத்தூர் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. பவர் ட்ராக்ல யூரோ 47 மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.